அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை காப்பாற்றவும் வழி நடத்தவும் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுடன் முப்பத்து மூன்று ஆண்டுகள் உறுதுணையாக இருந்து அம்மாவை கண் இமைப்போல் பாதுகாத்து வந்த சின்னம்மாவை கழக பொதுச் செயலாளராக நியமித்து அ.இ.அ.தி.மு.க பொதுக்குழு ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. சென்னையை அடுத்த வானகரத்தில் நேற்று நடைபெற்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுக்குழு கூட்டத்தில் கழக பொதுச் செயலாளரும் மாண்புமிகு முதலமைச்சருமான புரட்சித் தலைவி அம்மா விண்ணுலகம் சேர்ந்த நிலையில் அஇஅதிமுகவை காப்பாற்றவும் வழிநடத்தவும் சின்னம்மாவை கழக பொதுச் செயலாளராக நியமிக்கும் தீர்மானத்தை அ.இ.அ.தி.மு.க அவைத்தலைவர் திரு இ மதுசூதனன், கழக பொருளாளரும் முதலமைச்சருமான திரு ஓ பன்னீர்செல்வம், கழக கொள்கை பரப்பு செயலாளரும் நாடாளுமன்ற மக்களவை துணை சபாநாயகருமான டாக்டர் மு தம்பிதுரை, அமைச்சர்கள் திரு எடப்பாடி கே பழனிசாமி, திரு டி ஜெயக்குமார், திரு கே பி அன்பழகன், திரு எம் சி சம்பத் உள்ளிட்டோரும் கழகத்தின் பல்வேறு அமைப்புகளின் செயலாளர்களும் நிர்வாகிகளும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் முன்மொழிந்தனர். அனைவர் சார்பிலும் இத்தீர்மானத்தை அமைச்சர் திரு ஓ எஸ் மணியன் பொதுக்குழுவில் வாசித்தார். பொதுக்குழுவின் அனைத்து உறுப்பினர்களின் அமோக வரவேற்புக்கு இடையே இந்த தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது.
பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோர் வகுத்து அளித்த கொள்கைகளின் பாதையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இனி யார் வழி வழிநடத்தி செல்வது என்ற நிலை ஏற்பட்ட போது ஒன்றரை கோடிக்கும் மேற்பட்ட கழக உறுப்பினர்கள் அனைவரது நெஞ்சங்களிலும் மதிப்பிற்குரிய சின்னம்மா திருமதி வி கே சசிகலா அவர்களின் பெயர்தான் எழுந்தது. மாண்புமிகு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் உடன்பிறவா சகோதரியும் சின்னம்மா என்று நாம் அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுபவரும் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடன் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்து அவரை தன் கண் இமை போல் பாதுகாத்து மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களின் நிர்வாக திறமைகளை அருகிலிருந்து கற்றுக்கொண்ட நாம் சின்னம்மா என்று அன்போடு அழைக்கின்ற திருமதி வி கே சசிகலா அவர்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக பணியாற்ற உகந்தவர் என்ற இந்த பொதுக்குழு ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றுகிறது. மாண்புமிகு அம்மா அவர்களே பகிரங்கமாக எனக்காக திருமதி சசிகலா மிகுந்த சிரமங்களை அனுபவித்திருக்கிறார். என்னுடன் பிறக்காத சகோதரி அவர், என் அம்மாவின் இடத்தை என் வாழ்வில் நிரப்பிய பெண் அவர் என்று பெருமையுடன் பல ஆண்டுகளுக்கு முன்பே பத்திரிகை பேட்டிகளிலும் தொலைக்காட்சி ஊடகங்களிலும் குறிப்பிட்டிருக்கிறார். அத்தகைய போற்றுதலுக்குரிய பங்களிப்பினை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வளர்ச்சிக்கு வழங்கியவர் மதிப்பிற்குரிய சின்னம்மா திருமதி சசிகலா அவர்கள் என்பது கழக உடன்பிறப்புகள் அனைவரும் நன்கறிந்த உண்மை. எனவே கழக சட்டத்திட்ட விதி இருபது பிரிவு இரண்டில் கூறப்பட்டுள்ளபடி கழக பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்படும் வரை மதிப்பிற்குரிய சின்னம்மா திருமதி வி கே சசிகலா அவர்களை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளராக நியமித்து இந்த பொதுக்குழு ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றுகிறது.
அ இ அ தி மு க பொதுச் செயலாளராக சின்னம்மாவை நியமித்து கழக பொதுக்குழு ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றியதைத் தொடர்ந்து முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம், மக்களவை துணை சபாநாயகர் டாக்டர் மு தம்பிதுரை, அமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி, கழக தேர்தல் பிரிவு செயலாளரும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை துணைத் தலைவருமான திரு பொள்ளாச்சி வி ஜெயராமன், அமைச்சர் திருமதி வி எம் ராஜலட்சுமி ஆகியோர் சென்னை போயஸ் தோட்ட இல்லத்திற்கு சென்று சின்னம்மாவை சந்தித்து தீர்மான விவரத்தை அளித்து கழக பொதுக்குழுவின் ஒருமனதான வேண்டுகோள் படி பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்குமாறு வேண்டி கேட்டுக்கொண்டனர். இதற்கு சின்னம்மா இசைவு அளித்ததாக முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
தியாக தலைவி சின்னம்மா, தியாக தலைவி சின்னம்மா, புரட்சி தலைவி தந்த தியாக தலைவி சின்னம்மா, தியாக தலைவி சின்னம்மா, தியாக தலைவி சின்னம்மா, சின்னம்மா.
மாண்புமிகு இதய தெய்வம் தமிழக முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அனைத்து உணர்வுகளையும் உள்வாங்கிக் கொண்டு அவரோடு மாண்புமிகு அம்மா அவர்களோடு இருந்து அனைத்து நிலைகளிலும் நிலையாக உறுதியாக கடமையுணர்வோடு கழக பணியாக இருந்தாலும் அம்மாருடைய அனைத்து பணிகளையும் உடனிருந்து பணியாற்றியவர் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள். இன்று நடைபெற்ற கழக பொதுக்குழுவில் மாண்புமிகு சின்னம்மா அவர்களை கழகத்தினுடைய பொதுச் செயலராக அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களாலும் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு பொதுச் செயலராக நியமனம் செய்யப்பட்டு நாங்கள் அதை எடுத்துக்கொண்டு மாண்புமிகு அம்மா அவர்கள் வாழ்ந்த கோயிலாம் வேதா இல்லத்தில் இன்று வந்து சின்னம்மா அவர்களிடம் பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை தந்து அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களாலும் ஏகமனதாக ஒருமனதாக அம்மா அவர்கள் கழக பொதுச் செயலராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதனை அம்மா அவர்களிடம் தெரிவித்து, மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் அருள் கூர்ந்து அதனை ஏற்று சம்மதம் தெரிவிப்பதற்காக வந்திருக்கின்றோம். மாண்புமிகு அம்மாவிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு சின்னம்மா அவர்களும் கழக பொதுக்குழுவால் இயற்றப்பட்டு ஒருமனதாக தீர்மானம் நியர் நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற மாண்புமிகு சின்னம்மா அவர்களை கழக பொதுச் செயலராக நியமனம் செய்யப்பட்டிருப்பதை மாண்புமிகு சின்னம்மா அவர்களும் முழு மனதோடு சம்மதம் தெரிவித்திருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கழக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க சின்னம்மா இசைவு தெரிவித்தது குறித்து கழக பொதுக்குழு கூட்டத்திலும் முறைப்படி அறிவிக்கப்பட்டது. அமைச்சர் திரு திண்டுக்கல் சி சீனிவாசன் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களின் கரவொலிக்கு இடையே இந்த அறிவிப்பை வெளியிட்டார்.
ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தெரிவிக்க அறிவித்த மாண்புமிகு சின்னம்மா அவர்களுக்கு நான் முதலிலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல எண்ணம் படைத்தவர்கள் வாழ்த்துப்படி மாண்புமிகு சின்னம்மா அவர்களை இங்கே பொதுச் செயலராக அத்தனை பேரும் ஒருமனதாக தேர்ந்தெடுத்ததை மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியை உங்கள் அத்தனை பேருக்கு தெரிவித்து, அவரை ஒருமனதாக பொதுச் செயலாளராக ஏற்ற அத்தனை பேருக்கும் நாம் அனைவரும் நன்றி சொல்லிக் கொள்கிறோம்.